ஆடி மாதத்துக்கும் அம்மன் வழிபாட்டுக்கும் என்ன தொடர்பு? வாங்க ஆடி மாதத்தின் வரலாறுக்குள்ளே போகலாம்.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
கோழி கூவுவதற்கு முன்பே அம்பிகையே ஈஸ்வரியே என்று பாடல் ஒலிக்க தொடங்கிவிட்டால் ஆடி மாதம் பிறந்து விட்டது என்று அர்த்தம். ஆடி மாதம் அம்மனுக்கான மாதம். அம்மன் கோயிலில் கொண்டாட்டங்களும் களைகட்டத் தொடங்கிவிடும். வருடங்கள் எல்லா மாதங்களிலும் சிறப்பானதாக இருந்தாலும் ஆடி மாதத்திற்கு மட்டும் எந்த மாதம் என்றாலும் இந்த மாதத்திற்கு தனி சிறப்பு. ஆடி மாதத்தில்தான் தட்சணாய புண்ணிய காலம் தொடங்குகின்றது. உலக உயிர்கள் அனைத்தையும் காத்து அருள் புரியும் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கும் தெற்கு நோக்கியும் பயணிக்கத் தொடங்குகிறான். எனவேதான் கற்கடக மாதம் என்று இந்த மாதத்தை குறிப்பிடுகிறார்கள். கடகராசி சந்திரனுக்கு உரியதும் சிவ அம்சமான சூரியன் சக்திக்கு உரியதும் அம்சமாக கருதப்படுகின்றது. இதனால் இந்த இரண்டுமே ஒன்று சேர்ந்து கற்கடகத்தில் சஞ்சரிக்கும் போது சக்தியின் பலம் அதிகரிக்கின்றது. ஆடி மாதத்தில் சிவபெருமான் விட சக்திக்கு சக்திகள் அதிகமாக முடிகின்றது. அதனாலேயே ஆடி மாதத்தில் சிவபெருமானை சக்தியின் அம்சங்கள் அடக்கிவிடுகிறார்கள் என்று ஐதீகம். எனவேதான் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக திகழ்கின்றது. ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்கள் தேவர்களின் இரவு நேரம் என்பது ஆன்மீக நம்பிக்கை. இந்த புண்ணிய காலகட்டத்தில் சூட்சம சக்தியில் வானத்திலிருந்து வெளிப்படும் என்று சாஸ்திரங்கள் கூறப்படுகின்றன. அந்த நேரத்தில் பூஜைகள், ஜபங்கள், நீர்த்தார் வழிபாடு ஆகியவற்றை சேர்த்தால் அதிகளவு பலன்கள் கிடைக்கும். பார்வதி தேவி மலையரசன் மகளாக பிறந்ததும் ஆடி மாசத்தில்தான். அது மட்டும் இல்லாமல் தேவி மதுரை மீனாட்சி அம்மன் அவதரித்ததும் ஆடி மாசமே. அதே ஆடி மாதத்தில் அவதரித்தவள்தான் ஆண்டாளுமாம். மேலும் மழைக்குரிய தெய்வமாக மாரியம்மன் அவதரித்ததும் ஆடி மாதத்தில்தான். அதனால் மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு வரும் ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலுக்கு திருவிழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. ஆடி மாதத்தில் கூழ் வளர்த்தால் விளக்கு பூஜைகள், பூக்குழி இறங்குதல் போன்ற விழாக்களும் தொடங்குகின்றது. ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் என்று இந்த மாதம் முழுவதும் திருவிழாக்கள் பஞ்சமே இல்லை. அம்மன் கோயில் பிரசாதங்களில் முதன்மையானவை வேப்பிலையும் எலுமிச்சை பழமும். இதற்கு பின்னால் அறிவியல் காரணமும் ஒன்று இருக்கின்றது. ஆடி மாதத்தில் மழைக்காலம் தொடங்குவதால் புற்றுநோய்கள் பரவுவதற்கு வாய்ப்புண்டு. வேப்பிலையும் எலுமிச்சை பழமும் இயற்கையான கிருமி நாசிகள். இதனால் புற்றுநோய்கள் பரவாமல் தடுக்கப்படுகின்றது. மேலும் வெப்பம் குறைவான நாட்களில் எளிதில் சேரக்கூடிய உணவு கூழ். இயற்கையாகவே அதிகளவு எதிர்ப்பு சக்தியும் வலிமையும் உடலுக்கு வழங்கக்கூடியது. அதனால்தான் aadicool அமிர்தமாகும் என்று கூறுகின்றார்கள். இது தொடர்பான புராண கதை ஒன்றும் உண்டு. அது என்னவென்றால், கேட்பவை அனைத்தையும் அளிக்கும் காமதேனு பசுவை சமதக்கனி முனிவரிடமிருந்து அபகரிக்க கார்த்தவீரியானின் மகன்கள் திட்டம் போட்டார்கள். ஒரு தருணத்தில் முனிவரை கொன்று காமதேனுவை கவர்ந்தும் விட்டார்கள். கணவர் இறந்ததும் தானும் அக்னி பிரவேசம் செய்கிறாள் சமதக்கனியின் மனைவி ரேணுகாதேவி. ஆனாலும் தெய்வாம்சம் பொருந்திய ரேணுகாதேவியினால் உலகத்துக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்று நினைத்த இந்திரன் வருண பகவானிடம் மழையை பொழியும்படி உத்தரவிடுகிறார். மழை பெய்தும் தீயை அணைத்து விடுகின்றது. ஆனால் ரேணுகாதேவியின் உடல் முழுவதும் தீக்காயங்கள் மற்றும் கொப்பளங்கள் அப்படியே இருக்கின்றன. தீக்காயத்தையும் வெம்மையும் தணியக்கூடிய வேப்பிலையை சுற்றி கொள்கிறார்கள். ரேணுகாதேவி தீக்காயங்களுடன் போராடிய ரேணுகாதேவிக்கு கிராமத்து மக்கள் கூழ் காய்ச்சியும் கொடுக்கிறார்கள். அத்துடன் வெல்லம், இளநீர் ஆகியவற்றையும் கொடுத்து உதவுகிறார்கள். உடல் முழுவதும் கொப்பளங்களுடன் போராடி கொண்டிருந்த ரேணுகாதேவியிடம் சிவபெருமான் பராசக்தி அம்சமான நீ மக்களை நோயிலிருந்து காக்க வேண்டும் என்று அருள் புரிகிறார். எனவேதான் அம்மை நோயை குணமாக்கும் வேப்பிலையும் உடல் சூட்டை தணிக்கும் கூழும் அம்மன் வழிபாடு முக்கியத்துவமாக பங்கு வகிக்கின்றது. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் இருக்கும் வழக்கம் உண்டு. கணவனின் நீண்ட ஆயுள் பெறவும், குழந்தை வரம் கிட்டவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நடைபெறவும் ஆடி மாத விரம் விரதம் பயனளிக்கிறது. ஒரு குழந்தையின் இயல்பு என்ன? பகலெல்லாம் ஓடியாடி திரிந்தாலும் இரவு வந்துவிட்டால் அந்த குழந்தை தன் தாயின் மடியை தேடி செல்லும். தாயின் மடியில்தானே இரவை பற்றி அச்சம் நீக்கி ஆறுதலை பெறும். அதுபோலவே கால மாற்றத்தினால் நம்முடைய வாழ்க்கையின் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருக்க உலக மக்களாகிய நாமும் பராசக்தியின் அம்சமாக ஆங்காங்கே கோயில்களில் குடிகொண்டிருக்கும் அம்மனை நாடி சென்று அவளுடைய திருவடிகளை தொழுது பணிந்து அருள் பெறுவோம். ஓகே நண்பர்களே, இதுதான் வந்து ஆடி மாதம் உருவான வரலாறாகும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.